நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, பேய் கட்டுமுறை மந்திரம்தான். மந்திரம் வந்து இதுதான். ஓம் ஜண்ட அண்ட ராக்கிசி மகள் துண்டா துண்ட ராக்கிசி மகள் உலகளந்தாள் உலகளந்தாள் மகன் பரசுராமன் பரசுராமன் தம்பி திரிபுரத்தாண்டவன் திரிபுரத்தாண்டவன் தம்பி சங்குக்குமாரன் சங்குக்குராமன் தம்பி பாலபத்திரராமன் பாலபத்திரராமன் தம்பி இரத்த மண்டலி யானை இவர் மேல் வருகிற பேய் தேவதைகள் எல்லாம் தலை சுத்தாதே ஸ்வாகா. இதான் இந்த மந்திரம். இந்த மந்திரத்துக்குரிய முறை வந்து கோயிலில் இருக்கிற கும்பத்திலேயோ இல்லாட்டிக்கு மடையிலோ இருந்து ஒரு பூ எடுக்கணும். எடுத்து அந்த பூவை அந்த பூவை பட்டு துணியில் வச்சு நூற்றி எட்டு உரு கொடுத்து முடிய கட்டு விழும். இந்த கட்டை வந்து என்னென்று அவுக்குறேன்டா, பட்டு துணியில் இருக்கிற பூவை அவுட்டு தலை சுற்றி சாமி ஆடி கட்டுப்பட்டு இருக்கிறவருடைய தலை மேலே வைத்து இப்போ சொல்ல போகிற மந்திரத்தால் வெட்டணும். இந்த மந்திரம் வந்து இரத்த மண்டலி யானை ஆடு ஆடு பேசு பேசு வீசு வீசு சிவாகா என்ற மந்திரத்தை சொல்ல வெட்டு விழும். அப்படி வெட்டுப்படாட்டிக்கு பரசுராமர் மந்திரத்தால் வெட்டலாம், ஸ்ரீராமர் மந்திரத்தால் வெட்டலாம், முனியப்பெருமாள் மந்திரத்தாலையும் வெட்டினா வெட்டு விழும். இந்த மந்திரத்தை வந்து முதலாவது சித்தி செய்யணும். சித்தி செய்கிறதுக்கு சித்தி மந்திரம் நூற்றி எட்டு, பிரணவ மந்திரம் நூற்றி எட்டு சொல்லி மந்திரத்தை இப்போ தந்திருக்க மந்திரத்தை நூற்றி எட்டு தரேன்னு சொல்லி சித்தி செய்யணும். இப்படி சித்தியாக ஆட்டிக்கு சித்தியாகும் வரையும் மந்திரத்தை சொல்லி சித்தி செஞ்சு முடியத்தான் மந்திரம் வேலை செய்யும். மந்திரத்தை வந்து சித்தி செய்யக்க முழு நம்பிக்கையோடு இருந்தால் சித்தி செய்யணும். சும்மா செஞ்சால் வேலை செய்யாது.